ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நோன்பின் மகத்துவங்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நோன்பு எப்படி ஒரு நோன்பாளியை அது பாவத்திலிருந்து அவரை கட்டுப்படுத்துமோ, ஒரு நோன்பாளி எப்படி தன்னுடைய பாவங்களை விட்டு அவர் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கின்றாரோ, அதே போன்று அந்த நோன்பு அவரை நரகத்தினுடைய நெருப்பை விட்டும் பாதுகாக்கக்கூடிய கேடயம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ நோன்பு ஒரு பெரும் கொண்ட ஒரு பாதுகாப்பை அந்த நோன்பாளிகளுக்கு ஏற்படுத்துது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறும் பொழுது, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும், அல்லாஹ் சொல்ல வர்றது என்னன்னா, உங்களையும் ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுவான். அப்போ நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தேடுவது என்பது ஒவ்வொருவரும் தனக்கு மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் அவர் அதை தேடக்கூடியவராக, தன்னுடைய குடும்பத்தார்களையும் அந்த நரகத்தினுடைய நெருப்பை விட்டு தடுக்கக்கூடியவராக, தன்னுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ்வினுடைய அந்த கடுமையான அந்த தண்டனை பெற்று தரக்கூடிய அந்த நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியவராக ஒவ்வொருவரும் மாறணும். நாம தொழுகிறோம், தன்னிறை தன்னை தன்னிறைவான தொழுகை, தன்னிறைவான இபாதத்தை கொண்டு ஒருவர் தன்னிறைவு அடையக்கூடாது. நாம இபாதத்துல இருக்கிறோம், நம்முடைய குடும்பம் எப்படி இருக்குது, நம்முடைய சகோதரர்கள் எப்படி இருக்கிறாங்க, நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய மனைவி பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, அவர்களையும் அந்த இபாதத்தை கொண்டு அல்லாஹ் எதை விரும்புகின்றானோ அதை செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ் எதை தடுக்கிறானோ அதை தடுத்து வாழக்கூடியவர்களாக அந்த குடும்பத்தார்களையும் உருவாக்குவது நரக நெருப்பிலிருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றானே, அதுக்கு உண்டான ஒரு நிலையை நாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம். சைத்தானுடைய விளையாட்டுகளிலிருந்து நோன்பு ஒரு நோன்பாளியை தடுத்துவிடும். வேலாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நோன்பாளினுடைய உள்ளத்துல அவன் என்ன செஞ்சிட முடியாது, ஒரு தவறான ஒரு செயலை செய்யும்படி தூண்ட முடியாது என்பதாக சொல்றாங்க.
உள்ளத்துல தவறான ஒரு செயலை செய்யும்படி ஒரு நோன்பாளினுடைய உள்ளத்தை சைத்தான் விளையாட்டு காட்ட முடியாது. ஏன்னா சைத்தான் அப்படிதான் முதல்ல முதல் ஆரம்பமே விளையாட்டு தான். உள்ளத்தின் மூலமாக அவன் உள்ளத்தை சூழ்ச்சியின் மூலமாக தன்னுடைய ஆசைகளின் மூலமாக தூண்டுதலை ஏற்படுத்தி தான் பாவம் என்பது உருவாகுவதை நம்ம பார்க்கிறோம். ஒரு நோன்பாளிக்கு எப்படிப்பட்ட ஒரு மகத்துவத்தை அல்லாஹ் வழங்குறான் அப்படின்னு சொன்னா, அந்த நோன்பாளினுடைய உள்ளத்துல சைத்தான் அவ தேவையில்லாத ஆசைகளை, தேவையில்லாத உணர்வுகளை என்ன செஞ்சிட முடியாது, சைத்தானால் உருவாக்க முடியாது. அப்படியே சைத்தான் உருவாக்குனாலும் அந்த நோன்பாளி அதை செய்ய மாட்டார். தன்னுடைய ஆசைகளை கட்டுப்படுத்துவார், தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்துவார். எப்படி பசி வந்தால் உணவையும் தாகம் வந்தால் தண்ணீரை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றாரோ அது போன்ற ஆசைகளையும் உணர்வுகளையும் ஒரு நோன்பாளி கட்டுப்படுத்துவாரு. அதுதான் அந்த நோன்பாளிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஆற்றல். அதுதான் நோன்பினுடைய மகத்துவம். அப்போ ஒரு நோன்பாளி தன்னை நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பை, ஒரு அந்தஸ்தை எல்லாம் வல்ல இறைவன் அந்த நோன்புக்கு வச்சிருக்கிறான். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, சைத்தானுடைய தீண்டுதல்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். சைத்தான் எப்படியெல்லாம் தீண்டுவான், எப்படியெல்லாம் தூண்டுதலை ஏற்படுத்துவான், எப்படியெல்லாம் வழிகேட்டுல கொண்டு போய் ஏற்ப விட்டு விடுவான் என்பதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லும் பொழுது, சும்மலா ஆத்தி என்னகும் மிம்பைனி ஐதீஹிம் வமின் ஹல்ஃபிஹிம் வ அன் ஐமானிஹிம் வ அன் ஷமாஇலிஹிம் வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரின். நிச்சயமாக நான், சைத்தான் சொல்றான், நிச்சயமாக நான் அவர்களை, யார, அந்த மனிதர்களை, நிச்சயமாக நான் அந்த மனிதர்களை சும்மலா ஆத்தி என்னகும் மின் பைனி ஐதீஹிம், வலது இடது புறத்திலும் இன்னும் முன்னும் பின்னும் அவர்களை நான் வழிகெடுத்துக் கொண்டே இருப்பேன் என்பதாக சைத்தான் சொல்றான். இது சைத்தான் சொல்லக்கூடிய செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். நிச்சயமாக நான் அவர்களை வலது புறத்திலும் இடது புறத்திலும் முன்னையும் பின்னையும் நான் என்ன செய்வேன், வழிகெடுத்து கொண்டே இருப்பேன். அன் ஷமாஇலிஹிம் வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன், அவர்களில் பெரும்பாலானவர்களை உனக்கு நன்றி செலுத்துபவர்களாக நீ காண மாட்டாய் என்பதாக அல்லாஹ்விடத்தில் சைத்தான் சொல்லக்கூடிய இந்த செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான் அப்படின்னு சொன்னா, கண்ணியமிக்க சகோதரர்களே, சைத்தானுடைய வழிகேடு என்பது, ஆஹ் சைத்தான் வழி கெடுக்குதல் என்பது அவனுக்கு சாதாரணமானது. அவன் எல்லா நிலையிலையுமே வருவான். ஆஹ் உள்ளத்தில் முன்னும் பின்னும், வலது புறத்துல இடது புறத்துல நம்முடைய பார்வையால், நம்முடைய பேச்சால், நம்முடைய வார்த்தையால், நம்முடைய செயல்களால் எல்லா நிலையிலையுமே வழிகெடுக்கக்கூடிய ஆஹ் ஒரு நிலையை சைத்தான் உருவாக்கி வருவான்.
ஆனால் அதிலிருந்து ஒருவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியது இபாதத்துகளை கொண்டு. அந்த இபாதத்தில் ஆக முக்கியமானது நோன்பு. அந்த நோன்பை கொண்டு சைத்தானுடைய தூண்டுதல்களை விட்டும், சைத்தான் ஏற்படுத்தக்கூடிய அந்த உணர்வுகளை விட்டும் அந்த நோன்பாளி பாதுகாப்பு பெறுகிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மேலும் நோன்பை பற்றி சொல்லும் பொழுது சைத்தானுடைய தாக்குதல்களை விட்டு நோன்பு அந்த நோன்பாளியை பாதுகாக்கும். எப்படி சைத்தானுடைய தூண்டுதலை விட்டு பாதுகாக்குதோ அது போன்று சைத்தானுடைய தாக்குதல்களை விட்டு நோன்பாளியை அந்த நோன்பு பாதுகாக்கும். சைத்தானுடைய தாக்குதல்னா என்ன அப்படின்னு சொன்னா, முதல் தாக்குதல் சைத்தான் ஒரு அடியானை தாக்கக்கூடிய முதல் தாக்குதல் என்ன அப்படின்னு சொன்னா, இபாதத்துகளை செய்ய விட மாட்டான். இபாதத்துகளை செய்ய விட மாட்டான். தொழுகையா, தொழுகையை ஆஹ் அந்த தொழுகையை நாம் நிறைவேற்றுவதற்கு அவ்வளவு சீக்கிரமா நமக்கு விட்டுற மாட்டான். ஒரு குர்ஆன் ஓதுதல், ஒரு திக்ரு செய்தல், ஒரு நல்ல காரியங்கள்ல ஈடுபடுதல், ஒரு நல்ல காரியத்தை போய் செஞ்சு கொடுக்கிறது, நாம நல்ல காரியங்களை செய்யறது, ஒரு ரெண்டரை காயத்து நஃபிலான தொழுகையை தொழுகுவது, நஃபிலான சுன்னத்தான காரியங்களை நிறைவேற்றுதல், இது போன்ற நன்மையான காரியங்கள் அந்த இபாதத்தை செய்தா விட மாட்டான். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, தண்ணீர் அருந்துவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு இபாதத்தாகவே நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. அது ஒரு சாதாரணமாக தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறதா இருந்தா அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் அல்ல. ஆனால் தண்ணீர் அருந்துவதை அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இபாதத்தாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. நீங்க தண்ணீர் அருந்தும் பொழுது முதல்ல என்ன செய்யுங்க, அந்த தண்ணீர் அருந்தக்கூடிய பாத்திரத்தை நீங்க பாருங்கிறாங்க. எந்த பாத்திரத்துல நீங்க தண்ணீர் அருந்த போறீங்களோ அந்த பாத்திரத்தை பாருங்க. இரண்டாவது, அந்த பாத்திரத்துல நீங்கள் தண்ணீர் அருந்தும் பொழுது நீங்கள் உட்கார்ந்த நிலையில் அந்த தண்ணி அந்த தண்ணீரை நீங்கள் அருந்துங்க. அந்த தண்ணீரை அருந்தும் பொழுது மூன்று முறை என்ன செய்யுங்க, மூச்சு வாங்கி கொள்ளுங்கள். மூன்று முறை மூச்சு வாங்கி கொள்ளுங்கள். இந்த நிலையில் நீங்கள் தண்ணீர் அருந்தினால் உங்களுடைய தாகம் தீரும், உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஆனா இது இபாதத். தன் தாகம் வந்தா தண்ணி குடிக்கிறது இயற்கை, அது ஒரு மனிதனுடைய தாகத்திற்காக வேண்டி. அந்த தாகத்திற்கு அந்த தண்ணீர் அருந்துவதை கூட இபாதத்தாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிறாங்க. இப்போ ஒருவர் தான் குடிக்கக்கூடிய பாத்திரத்தை பார்க்கிறார், திரும்பி உட்கார்றாரு, மூன்று முறை மூச்சு வாங்கி கொள்றாரு. இந்த நிலையில் அவர் தண்ணீர் அருந்துறாரு அப்படின்னு சொன்னா அவருடைய தாகத்தையும் அல்லாஹ் தீர்த்துறான், அவருக்கு ஆரோக்கியம் கிடைக்குது. மூணாவது விஷயம், அல்லாஹ்வினுடைய தூதருடைய அந்த சுன்னத்தான வழிமுறையை அவர் கடைபிடித்த நன்மை அவருக்கு கிடைக்குது. இதுல அந்த நன்மையும் அவருக்கு சேர்த்து கிடைச்சிருது. ஆனா சைத்தானுடைய தாக்குதல் எப்படி இருக்கும்னா, இதை எதையுமே செய்ய விட மாட்டான். நம்ம தாகத்துல இருக்கிறோம், போய் தண்ணீரை பிடிக்கும் பொழுது அதை பிடிச்ச உடனே குடிக்கணும் தான் தோணுமே தவிர இந்த எண்ணங்களை வரவிடாமல் சைத்தான் தன்னுடைய தாக்குதலை ஏற்படுத்துவான். ஒரு ரெண்டரைக்காய் தொழுகையில் கூட சைத்தான் தன்னுடைய தாக்குதலை ஏற்படுத்துவான். குர்ஆன் ஓதக்கூடிய விஷயத்துல சைத்தான் அதை ஓத விடாமல் தடுப்பது, இதெல்லாம் சைத்தானுடைய தாக்குதல்கள். ஆனால் இதை நோன்பு முறியடித்து விடும். அதான் நோன்பினுடைய மகத்துவம். ஒரு நோன்பாளி அவருடைய தொழுகையை சைத்தானால் கெடுக்க முடியாது. குறிப்பாக அந்த நோன்பாளினுடைய இபாதத்துகளை சைத்தானால் வழிகெடுக்கவே முடியாது. சைத்தானுடைய தாக்குதல்களை விட்டு அந்த நோன்பாளி பாதுகாப்பு பாதுகாக்கப்படுறாரு. இது நோன்பினுடைய மகத்துவமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதே போன்று ஒரு நோன்பாளியை குழப்பத்தை கொண்டு சைத்தான் வழிகெடுக்க முடியாது. நோன்பாளினுடைய உள்ளத்துல என்ன செய்ய முடியாது? குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது. இது நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய சிறப்பு. இது ஒரு நோன்பினுடைய மகத்துவம். நோன்பு வைத்த நிலையில் இருக்கக்கூடிய நோன்பாளினுடைய உள்ளத்துல சைத்தானுக்கு ஒரு குணம் இருக்குது, விதவிதமான குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியவன். ஆனால் ஒரு நோன்பாளினுடைய உள்ளத்துல குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது. ஒரு நோன்பாளினுடைய உள்ளத்துல கோபத்தை ஏற்படுத்த மாட்டா முடியாது. ஒரு நோன்பாளினுடைய உள்ளத்துல ஆஹ் ஆஹ் பெருமையை ஆஹ் என்ன செஞ்சிட முடியாது, ஏற்படுத்த முடியாது. வீணான சண்டை சச்சரவுகளை உருவாக்க முடியாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நீங்கள் நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையில் உங்களிடத்தில் யாராவது ஒரு தகராறு செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, உங்கள்கிட்ட யாராவது சண்டைக்கு வீணாக வந்தாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுக்குறாங்க, நீங்கள் அவரிடத்துல சொல்லுங்க, நான் நோன்பாளி என்பதாக சொல்லி நீங்கள் ஒதுங்கி கொடுங்கள் என்பதாக சொல்றாங்க. அப்ப இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு கட்டுப்பாடு ஒரு ஒரு வருது அப்படின்னு சொன்னா, ஒருவருக்கு வருதுன்னு சொன்னா அது நோன்பாளிக்கு தான் வரும். அப்போ நோன்பாளியினால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியும். நோன்பாளினுடைய உள்ளத்துல சைத்தானால் கோபத்தை விதைக்க முடியாது, குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது என்பதை நோன்பினுடைய மகத்துவமாக நம்மால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரிகளே, அத்தகைய நோன்புகளை சுன்னத்தான, நஃபிலான, குறிப்பாக ஃபர்லான நோன்புகளை நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் அந்த நோன்புகளை நாம் வைக்கும் பொழுது அல்லாஹ் உள்ளங்களையும் நம்முடைய எண்ணங்களையும் தூய்மையாக ஆக்குறான். இது நோன்பினுடைய மகத்துவமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.